இது இறையியல் சூஃபி மூலிகை மலர் மாந்திரீக மருத்துவம். நான் உங்கள் டாக்டர் முகமதுஜி. இதுவும் ஒரு ஜின்னை பற்றிய முழுமையான ஒரு பதிவுதான். இந்த ஜின்களை வசப்படுத்துவதும் வசியப்படுத்துவதும் என்பதற்கு ஒரு சரியான எடுத்துக்காட்டு இது. இங்கே இந்த வலைத்தளங்களிலே நிறைய மக்களை ஏமாற்றுவதற்காக ஜின்களை பற்றிய விஷயங்களை அள்ளி விட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த ஜின்கள் என்பது இறைவனால் படைக்கப்பட்ட ஒரு படைப்பு. இறை சக்திக்கு மிஞ்சிய எந்த சக்தியும் இல்லை. இறைவனால் படைக்கப்பட்ட ஒரு சக்தியே தான் இந்த ஜின்களும். அதுக்கு இறைவனை மிஞ்சிய சக்தி என்பது கிடையாது. இதை முதலில் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், நிதானமாக சிந்தித்து கொள்ள வேண்டும். இந்த ஜின்கள் ஆற்றல் மிகுந்தவர்களும் பலம் வாய்ந்தவர்களும் இருக்கின்றார்கள் என்பது உண்மை. இந்த ஜின்கள் மனிதர்களோடு மனிதர்களாக ஒன்றி பின்னி பிணைந்து மனிதர்கள் வாழும் இடங்களிலும் மனிதர் அல்லாத இடங்களிலும் குப்பை மேடுகளிலும் பாழடைந்த இடங்களிலும் மலை குகை குன்றுகளிலும் வாழும் என்பதும் உண்மையான விஷயம். ஆனால் மனிதர்களோடு மனிதர்களாகவும் பின்னி பிணைந்து அவர்களோடு வாழும் ஒரு வகை ஜின்களும் இருக்கின்றது. இந்த ஜின்கள் வகையிலேயே இதையெல்லாம் ஆராய்ந்து ஆராய்ச்சியின் அடிப்படையிலே இருபத்தி ஐந்து வருட முழுமையான ஆராய்ச்சியின் அனுபவத்தின் அடிப்படையில் இதை நான் உங்களுக்கு தெரிவிக்கின்றேன். இந்த வகையில் ஜின்களை பற்றிய ஆராய்ச்சிக்கான படிப்புகளை இருபத்தைந்து வருட ஆராய்ச்சியில் இந்த பல்கலைக்கழகத்தில் பிஹெச்டி முதுமானி பட்டம் பெற்றும் இருக்கின்றேன் என்பதையும் முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மக்கள் பாமர மக்கள் ஏமாற்றப்படுகிறார்கள் என்பதை தெளிவாக என் கண் முன்னால் தெரிகிறது. ஜின்களை வசப்படுத்துவதற்கும் வசியப்படுத்துவதற்கும் ஓர் தெய்வீக தன்மையும் அதனால் முக்தி பெறக்கூடிய தன்னிலை சார்ந்த சக்தி வாய்ந்த ஒரு ஆத்மீகத்தா ஞான குருவால் மட்டுமே முடியும் என்பதை நான் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி கூறிக்கொள்ள விரும்புகிறேன். ஜின்களை வசப்படுத்துவது ஒரு நாளிலோ இரண்டு நாளிலோ மூன்று நாளிலோ ஒரு கிழமையிலோ ஒரு மாசத்திலோ இதெல்லாம் முடியாத ஒரு விஷயம். இதை நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். தன்னை பதப்படுத்தி தன்னை ஒரு முக்தி நிலை ஆக்கி தன்னை சக்தி வாய்ந்தவனாக ஆக்கிய பின்தான் இந்த ஜின்களை வசப்படுத்தவும் வசியப்படுத்தவும் ஹாலிராக்கவும் முடியும் என்பதையும் நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஜின் என்பது லேசுப்பட்ட சக்தி அல்ல.
ஜின் என்பது ஒரு சக்தி, இறைவனால் படைக்கப்பட்ட சக்தி, மிகவும் வல்லமையான சக்தி, பவர்ஃபுல்லான சக்தி.
ليبيا يا حق يا حق وأنت يا صاحبي يا الجن والإنس والأرواح والجن داود عليه الصلاة والسلام
இதை நீங்கள் நம்புங்கள். ஆனால் இறைவனுக்கு அப்பாற்பட்ட சக்தி அல்ல. இதை வசப்படுத்தி வைத்திருப்பவர்களுக்கு ஒரு தனியான, ஒவ்வொருவருக்குரிய தனியான முறைகள் இருக்கின்றது.
الجن والإنس وأنت يا صاحبي يا معشر الجن والإنس والأرواح
இந்த ஜின்களை என்னென்ன வகையைச் சேர்ந்ததை எப்படி எப்படி வகைப்படுத்தி வசியப்படுத்துவதற்கான ரிச்சுவல் என்று சொல்லக்கூடிய பூஜைகள் இருக்கின்றன.
أنتم يا حق يا معشر الجن والإنس والأرواح
இந்த பூஜைகள் முறையாக கற்றறிந்து இந்த
السلام يا صاحبي ليبيا
இந்த ஜின் மாந்திரிகத்திலே ஜின், அதாவது இது சூஃபிக்களால் மட்டுமே முடிந்த ஒரு விஷயம்.
وأنت يا صاحبي والأرواح
இதை சாதாரண எந்த ஒரு மனிதனாலும் முடியாது.
السلام عليكم.
சூஃபி நிலையை அடைந்தவர்களும் சூஃபி நிலையில் பட்டம் பெற்றவர்களும் சூஃபி பல்கலைக்கழகங்களில் மொரோக்கோ என்று சொல்லக்கூடிய நாட்டில் பட்டம் பெற்றவர்களுக்கு மட்டுமே இந்த ஜின்களை முழுமையாகவும் சம்பூர்ணமாகவும் தனது கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வர முடியும்.
ليبيا وأنت يا صاحبي يا معشر الجن والإنس والأرواح داود عليه الصلاة والسلام صاحبي يا عبد وأنت يا صاحبي يا معشر الجن والإنس والأرواح وأنت داود عليه السلام على الجميع.
இதற்கான தனியான ஒரு ஒரு படிப்பே இருக்கிறது என்பதை மிகவும் தெளிவாக குறிப்பிட்டுக் கொள்கிறேன். எனது தேடலின் அடிப்படையில், எனது தேடலின் முக்கிய பங்கில் உங்களுக்காக நான் தேடி ஆராய்ந்து ஆராய்ச்சி செய்ததே இது.